இதோ ஆசை தீர திங்க வேண்டிய ஆயில் உணவுகள், நோயோட்டக்கூடிய நொறுக்கு தீனிகள் வரிசையில் பவுன் ஃபுட்ஸுடைய பாரம்பரிய முறையில் போண்டா பஜ்ஜிகள். தெளிவாக தெரிஞ்சுக்கங்க எனது அருமை குடும்ப உறவுகளை. போண்டா பஜ்ஜிகள் அடடடடடடட. எப்படி இருக்குன்னு பார்த்தீங்களா? இப்போ முதல்ல வர்ற நீராவி மட்டும்தான் வரணும். ரெண்டாவது புகையே வராமல் மிதமான சூட்டில் வந்து நம்ம சுட்டெடுக்கணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ ரேஷன் பாம் ஆயிலையும் சக்தி சுவை நிறைந்த மாதிரி இப்போ பவுனம்மா சுட்டுட்ருக்குறாங்க. சக்தி சுவை நிறைந்த மாதிரி சுட்டுட்ருக்குறாங்க. பெருசில் வைங்கம்மா, என்ன சொல்கிறேன்னு காட்டு கண்டுறதில் பாரம்மா. இந்த கிளவியோட ஒரே அக்கப்போர் மக்கள். ஸோ இந்த வேகாமல் இருக்கிறத அப்படியே திருப்பி விட்டிங்கன்னா வேலை முடிஞ்சுது. அருமையாக தயார் மக்களே. ஓகே, அப்படிங்க. இப்போ அப்படி சுட்டது தான் இதோ வேறு லெவலில் இருக்குது. இந்த உருளைக்கிழங்கு உருண்டை இங்கே வெந்துக்கிட்டு இருக்குது. அந்த மாவு எடுங்க. ஸோ இந்த மாவில் இப்போ தயாராகிட்டு இருக்குது. தெளிவாக பார்த்துக்குங்க. இந்த மாவில் சுட சுட தயாராகிட்டு இருக்குது. இப்படி திருப்புனா மாவு இந்த உருளைக்கிழங்கு உருண்டையும். ஸோ the பெஸ்ட்டாக உங்களுக்காக தயார். மேலடுங்க. அப்படியே ஒரு ஸ்பாஞ்ச் இன்சுலேட் பண்ண மாதிரி இருக்கும். அதாவது மேலே ஒரு பிரெட் இருக்கிற மாதிரி இருக்கும். தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. எனது அருமை குடும்ப உறவுகளை க்ளோஸாக காட்டுற பார்த்துங்க. அடடடடட.